இன்றைக்கு ஒலிவ மலையை குறித்த ஒரு காரியத்தை சற்று தியானிக்கும்படியாய் ஆவியானவர் என்னுடைய உள்ளத்திலே ஏவுதலை கொடுத்தார். இந்த ஒலிவ மலைக்கும் ஆண்டவருடைய வருகைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்றால் அது ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. கடந்த நாட்களிலே தேவனுடைய வருகைக்கும் எக்கால சத்தத்திற்கும் உள்ள ஒரு தொடர்பை குறித்து சில வாரங்கள் தியானித்தோம். இன்றைக்கு இந்த ஒலிவ மலையை குறித்து தியானிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. சகரியா புஸ்தகம் 14வது அதிகாரம், சகரியா 14வது அதிகாரம் 4-5 ஆகிய வசனத்தை பாருங்கள். அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் என்ன செய்யும்? நிற்கும். சகரியா 14வது அதிகாரம் 4-5. அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக என்ன செய்யும்? பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி எந்த பக்கம் வருது? வட பக்கத்திலும், ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும் சாயும். இந்த ஒலிவ மலை எங்கே இருக்கிறது? எருசலேமுக்கு கிழக்கு பக்கம். எருசலேமுக்கு கிழக்கு பக்கம். கிழக்கு என்பது அந்த பக்கம், அந்த பக்கம். எருசலேம் இங்கே இருக்கிறது, ஒலிவ மலை அங்கே இருக்கிறது. ஆண்டவருடைய வருகையில் சகல ஜனங்களும் அவரை கண்டு புலம்புவார்கள். ஆம், எல்லா சகல பரிசுத்தவான்களோடு, மரித்த பரிசுத்தவான்கள், உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்கள், மறுரூபமாக்கப்பட்ட பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிற இந்த இயேசு அவர் மீண்டும் வரக்கூடிய அந்த பகிரங்கமான வெளிப்படையான அந்த வருகையிலே அவருடைய பாதம் மறுபடி பூமியிலே படுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகையை குறித்து நம்ம தியானித்தோம். அதிலே அவருடைய பாதம் பூமியில என்ன செய்யாது? படாது. அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார். நாம் இங்கிருந்து என்ன செய்வோம்? எதிர்கொண்டு போவோம். நாம் அவரை ஆகாயத்தில் சந்திப்போம். அவர் பூமிக்கு வருவதில்லை. அவரை நாம் ஆகாயத்திலே சந்திக்க போகிறோம். ஆனால் இந்த இரண்டாவது வருகை அல்லது பகிரங்கமான இந்த வருகையிலே இயேசு கிறிஸ்துவனுடைய பாதம் பூமியிலே படுகிறது.
இயேசு கிறிஸ்துவினுடைய கால் பூமியிலே படுகிறது. அது எந்த இடத்திலே படுகிறது என்றால் எருசலேமுக்கு கிழக்கே இருக்கிற ஒலிவ மலையிலே படுகிறது. அவருடைய கால் அந்த ஒலிவ மலையிலே வந்து நிற்குமா? ஒலிவ மலையிலே நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு, மகா பெரிய ஒரு பள்ளம் உண்டாகும்படி, மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு உண்டாகும்படி, கால் பட்ட உடனே அந்த மலை என்ன செய்யுதுன்னா நடு மையத்தில் கிழக்கு மேற்காக, கிழக்கு ரெண்டா இப்படி பிரியுது, மலை ரெண்டாக உடைகிறது. உடைந்து ஒரு பகுதி வடக்கையும் ஒரு பகுதி தெற்கையும் போய் விழுந்து விடுகிறது. மலை ரெண்டா பிளந்து ரெண்டு பக்கமா பிரிஞ்சு போய் விழுந்துருது. அப்போ மலை இருந்த இடம் என்ன ஆகுது? பள்ளத்தாக்காக மாறுகிறது. எருசலேமிலிருந்து இப்பொழுது நேரடியாக வனாந்தரத்துக்குள்ளே அல்லது அந்த பள்ளத்தாக்குக்குள்ளே போகலாம். தடையா இருந்த ஒலிவ மலை இப்ப இல்லை. வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மலை இரண்டாக பிளந்து போன பிறகு எருசலேமிலிருந்து நேரடியாக ஒரு பள்ளத்தாக்குக்குள்ளே கடந்து போகிறார்கள். அது ஒரு அர்மகதான் பள்ளத்தாக்கு அல்லது கடைசி யுத்தம் இயேசு ராஜாவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் நடைபெறுகிற அந்த கடைசி மகா யுத்தம் நடைபெறுகிற இடத்திற்கு நேரடியாக சுலபமாக போகலாம் என்று வேத வல்லுநர்கள் அந்த புவியியல் ஆராய்ச்சி பண்ணி அதை அறிவிக்கிறார்கள். சரி, இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது ஒலிவ மலை. இயேசு கிறிஸ்துவினுடைய பாதங்கள் அந்த மலையில் வந்து படுகிறது. இயேசு மரித்து அவர் உயிரோடு எழுந்து 40 நாட்கள் தன்னுடைய சீசர்களோடு கூட இருந்து அநேக இடத்தில் தரிசனமாகி அநேக காரியங்களை சீசர்களுக்கு சொல்லிவிட்டு இயேசு பரலோகத்துக்கு ஒரு நாள் ஏறி போனார். 40வது நாள் ஏறி போனார். அவர் பரலோகத்துக்கு ஏறி போனதும் இந்த ஒலிவ மலையில் இருந்துதான். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்போஸ்தல நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து நம்ம படிக்கும்போது, அப்போஸ்தலர் 1வது அதிகாரம், அப்போஸ்தலர் 1வது அதிகாரத்துக்கு வாங்க. அதுல 9வது வசனத்திலிருந்து பாருங்கள் என்ன போட்டிருக்கு. இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவர் என்ன செய்யப்பட்டார்? உயரே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவர் என்ன செய்தது? எடுத்துக்கொண்டது. ஒரு மேகம் அவர் எடுத்துக்கொண்டது.
அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்த ரெண்டு பேர் அவங்க அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும். இது ஒலிவ மலையில தான் நடந்தது என்பதுக்கு என்ன ஆதாரம்? அடுத்த வசனம் தான் ஆதாரம். அவர்கள் அப்பொழுது அவர்கள் ஒலிவ மலை என்னப்பட்ட மலையிலிருந்து எங்க போனாங்க? அப்ப எங்க இருந்து இயேசு போயிருக்கு? ஒலிவ மலையிலிருந்து. எந்த மலையிலிருந்து இயேசு மேலே மேகம் அவரை எடுத்துக்கொண்டு ஆகாயத்தில் எழுந்தருளி போனாரோ அதே போல அதே மலையின் மேல் இயேசு மறுபடியும் வருவார் என்று வேத வசனம் சொல்லுகிற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற போகிறது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்ப ஒலிவ மலை மிக முக்கியமானது. இயேசு ஒலிவ மலையிலே அதிக நாட்கள் தங்கினதாக வேதம் சொல்லுகிறது. லூக்கா 21 அதிகாரம் 37வது வசனத்தை பாருங்கள். அவர் பகல் காலங்களில் தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்து ராக்காலங்களில் ஆமென் பட்டணத்துக்கு வெளியே போய் ஒலிவ மலை எனப்பட்ட மலையில என்ன செய்தார்? தங்கி வந்தார், தங்கி வந்தார். லூக்கா 22வது அதிகாரம் 39, 40, 42 இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அந்த கடைசியாக இறுதியாக கெத்செமனே தோட்டத்திலே ஜெபம் பண்ணினாரே, அந்த கெத்செமனே தோட்டமும் ஒலிவ மலையிலே தான் இருக்கிறது. பின்பு அவர் புறப்பட்டு வழக்கத்தின்படியே எங்க போனார்? ஒலிவ மலைக்கு போனார். அவருடைய சீசரும் அவரோடு கூட போனார்கள். அவரிடத்தில் சேர்ந்தபோது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்ன அந்த கெத்செமனே தோட்டம், அந்த இறுதியாக இயேசு ஜெபித்த இடம், அதுவும் ஒலிவ மலைதான். ஒலிவ மலைதான். ஒலிவ மலை மிக முக்கியமான இடம். அந்த கெத்செமனே தோட்டத்தில் தான் இயேசு காட்டி கொடுக்கப்பட்டார், கைது செய்யப்பட்டார், பிடித்து கொண்டு போகப்பட்டார். இந்த ஒலிவ மலையில் இயேசு பல இரவுகள் தங்கி இரவெல்லாம் ஜெபித்திருக்கிறார். இரவெல்லாம் தேவ சமூகத்திலே தனித்திருந்திருக்கிறார். ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்தில் தனித்திருக்கிற அனுபவம் வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஆமென். நம்ம எதை வேணாலும் ஆண்டவருக்காய் செய்யலாம். நம்ம என்ன வேணும், எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் கர்த்தருக்காய் ஊழியம் செய்யலாம். எத்தனை லட்சங்களை வேண்டுமானாலும் கர்த்தருக்கு நம்ம காணிக்கையை கொடுக்கலாம். அது எல்லாவற்றையும் பார்க்கிலும் ஆண்டவர் அதிகமாய் விரும்புவது நீங்களும் நானும் அவருடைய சமூகத்தில் தனித்து இருப்பதை அவர் விரும்புகிறார்.
மார்த்தாள் பல்வேறு விதமான வேலை செய்வதில் ரொம்ப பிஸியா இருந்தாங்க, அப்படிதானா? எதுக்காக அந்த வேலை செய்து கொண்டிருந்தாங்க? இயேசுக்காகத்தான், அவங்களுக்காக அல்ல. வீட்டுக்கு வந்திருக்க இயேசுவுக்கு சாம்பாரும் சோறும் பொரிச்ச மீனும் கொடுக்கணும்னாக்கா அந்த அம்மா வீட்டுல வேலை செய்து கொண்டே இருந்துச்சு. ஆனா மரியாள் என்ன செய்து கொண்டிருந்தாங்க? அவருடைய பாதத்துல உட்கார்ந்து அவர் பேசுறதை கேட்டுட்டு அவரோட இருந்தாங்க. இயேசு எதை விரும்பினார்? இயேசுவுக்காக ஊழியம் செய்வதையா? அவர் பாதத்தில் இருக்கிறது. அதாண்டு சொன்ன மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டு. அதுக்காக ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லல, அதிகமாய் ஊழியம் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு காரியத்தை நான் என்னுடைய ஊழிய அனுபவத்திலே அறிந்து கொண்டது, நம்ம எவ்வளவு நேரம் ஊழியம் செய்கிறோமோ அதை விட அதிகமான நேரம் அவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்முடைய ஊழியம் பலன் கொடுக்காது. நம்ம எவ்வளவு நேரம் ஊழியம் நிறைவேற்றுகிறோமோ ஆண்டவருக்காக, எந்த ஊழியமா இருந்தாலும், பாய் போடுறதா இருந்தாலும் ஊழியம்தான், டாய்லெட் கழுவுறதா இருந்தாலும் ஊழியம்தான். வெறும் பிரசங்கம் பண்ணுவது மாத்திரமல்ல ஆண்டவருடைய ஊழியம், வெறும் பிரசங்கம் அல்ல, பல்வேறு விதமான காரியம் உண்டு. எவ்வளவு நம்ம ஆண்டவருக்கு வேலை செய்யறோமோ அதை விட அதிகமான நேரம் தேவ சமூகத்தில் இருப்போம்னா நம்முடைய ஊழியங்கள் பலன் கொடுக்கும். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசு அப்படிதான் பகல் முழுவதும் அவர் என்ன செய்திருக்கிறார்? ஆலயத்தில் இருந்து பிரசங்கங்களை பண்ணி ஊழியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆனா ராத்திரி ஆனவுடனே ரெஸ்ட் எடுக்கல, தனியா போய் ஒலிவ மலையில தனியாக அந்த கெத்செமனே தோட்டத்துல தனித்திருந்து ஜெபித்து கொண்டே இருந்தார். அதனால்தான் அவருடைய ஊழியத்தில் ஒரு பெரிய பிரகாசம் இருந்தது, ரட்சிப்பு இருந்தது, எழுப்புதல் இருந்தது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். சரி, இப்ப இந்த ஒலிவ மலையில் இயேசுவினுடைய கால் பட போகிறது. பட்ட உடனே ஒலிவ மலை என்ன ஆக போகுது? ரெண்டா பிரிய போகுது. ரெண்டா பிரிஞ்சு ஒரு பள்ளத்தாக்கு உண்டாக போகிறது. அதன் பிறகு என்ன நடக்கும்? அது ஒரு மகா யுத்தம் அல்லது கடைசி கால யுத்தம், இயேசுவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் நடக்கிற யுத்தம். இந்த ஒலிவ மலை இரண்டாக பிளக்கும் என்கிற இந்த தேவ வார்த்தையில் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற செய்தி என்ன? அவருடைய பாதம் பட்டவுடனே மலை இரண்டாக பிளந்துவிடும் என்று ஆண்டவர் முன்கூட்டியே தன்னுடைய புஸ்தகத்தில் நமக்கு எழுதி கொடுத்திருப்பதனுடைய ஒரு பிரதான நோக்கம் இது. அவருடைய வருகைக்கான ஒரு அடையாளம். அவருடைய வருகைக்கு நீங்களும் நானும் ஆயத்தப்படுவதற்கான ஒரு அடையாளம். ஏனென்றால் 1986வது வருடம் எருசலேமுக்கு கிழக்கே இருக்கிற அந்த ஒலிவ மலைக்கு மேலே ஒரு பெரிய ஹோட்டல் கட்டுவதற்காக அந்த நில ஆய்வு செய்த போது, பெரிய ஹோட்டல், இதுல நிறைய பில்டிங் இப்பொழுது இருக்கிறது, பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கிறது. 1986 ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் கட்டுவதற்கு, ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்னு வச்சுக்கிடுங்க, அந்த ஹோட்டல் கட்டுவதற்காக அந்த நில ஆய்வு செய்த போது ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைத்தது. என்னன்னா, இந்த ஒலிவ மலை நடு மையமாக பிளந்து போவதற்கான ஒரு பெரிய விரிசல் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஒலிவ மலை இரண்டாக பிளந்து போவதற்கான ஒரு பெரிய அனுகூலம் இருக்கிறது. ஆகையால் இதுக்கு மேல இதுல கட்டடங்களை கட்டக்கூடாது, ஏற்கனவே இருக்கிற கட்டடங்கள் இடிக்கப்படணும், இந்த ஒலிவ மலைக்கு மேல கட்டடங்கள் இருக்கக்கூடாது, காலி செய்ய வேண்டும் என்று அந்த ஆய்வு அறிக்கையில் சொல்லிவிட்டார்கள். எப்ப வேணாலும் மலை இரண்டாக பிளப்பதற்கான ஒரு பெரிய ஆபத்து இருக்குது, நடு மையமாக ஒரு பெரிய பிளவு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப சகரியா புஸ்தகத்தில் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன அந்த காரியம் நடைபெறுவதற்கு இன்னும் பெரிய நாட்கள் ஒண்ணும் இல்லை, சீக்கிரத்தில் சம்பவிக்க போகிறது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்ப நீங்களும் நானும் எவ்வளவு வேகமாய் ஆயத்தப்பட வேண்டும், எவ்வளவு வேகமாய் தேவனை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும், எவ்வளவு துரிதமாய் கர்த்தரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். வேகமாய் எல்லா காரியங்களும் நடைபெறுகிறது. அவருடைய பாதம் ஒலிவ மலையில வந்து படக்கூடிய அந்த வருகை என்பது பகிரங்கமான வருகை. அதற்கு முன்பதாக குறைந்தபட்சம் 7 வருஷத்துக்கு முன்பதாக ரகசிய வருகை சம்பவித்திருக்க வேண்டும். அப்ப நம்ம எப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே வாழ்கிறோம் என்பதை கொஞ்சம் கவனியுங்கள். நாம் ஆயத்தப்படணும். இந்த தேவனை சந்திப்பதற்கு நாம், நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சபைகள் ஆயத்தப்படணும். நம்மால் முடிஞ்ச மட்டும் ஜனங்களை ஆயத்தப்படுத்தணும். ஆயத்தப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு சபைக்கு உண்டாயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கடைசி நிமிஷத்துல, ஒரு அபாயகரமான ஒரு நேரத்துல, இந்த ஹார்ட் அட்டாக் வர்றவங்களும் சொல்லுவாங்க கோல்டன் பீரியட், அவ்வளவு நேரத்துக்குள்ள மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுனா அவங்க பிழைப்பாங்க. அந்த முதல் சில மணி நேரம் கோல்டன் பீரியட், அது தாண்டிட்டுன்னா அந்த மனுஷனை காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு கோல்டன் பீரியடில் இன்னைக்கு சபை இருக்குது, நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கடைசி வினாடிகளில் நாம் என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்து தேவ வருகைக்கு ஆயத்தப்படாவிட்டால் கைவிடப்பட்டு போவோம் என்பது நிச்சயம்.